திடீர் சுற்றுலாத்தலமான சுட்டிநெல்லிப்பட்டிக்கு தாங்க வந்திருக்கோம். சோசியல் மீடியாவில் இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. திருவிழா கூட்டம் மாதிரி ஜே ஜேன்னு இருக்கக்கூடிய இந்த சுட்டிநெல்லிபட்டி கம்மாய்க்கு தாங்க வந்திருக்கோம். இந்த வீடியோ மூலமாக இந்த கம்மாயை உங்களுக்கு நான் சுற்றி காட்ட போகிறேன். இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Amman Kovil Vaasal Kolam. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Karaikudi யிலேருந்து மாத்தூர் தாண்டி இந்த சுட்டிநெல்லிபட்டி வரும். மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் அந்த காட்டுப்பாதை வழியாக போகிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல இந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்கு தவிர மற்றவங்களுக்கு அதிகமாக தெரிய வாய்ப்பே இல்லை. ஆனால் இப்போ நம்ம சோசியல் மீடியாவில் இந்த இடம் நல்ல ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ஏகப்பட்ட பேர் இந்த இடத்துக்கு வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நாங்களுமே போன வருஷம் வந்திருந்தோம். அந்த சமயத்தில் மழை பெய்யாதனால தண்ணி விழுகலை. இது சீசனிங் டைம் மட்டும்தான் இந்த இடத்துல தண்ணி விழுகும். நம்ம போகிற வழியில் இந்த பக்கம் ஒரு சின்ன கம்மா மாதிரி இருக்குது. இந்த இடத்துல தண்ணி கொஞ்சமாக தான் இருக்குது. இந்த கம்மா கிடையாது, இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். அந்த தூரத்தில் தான் அந்த வியூ காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துக்கு தான் போகிறோம். செம்மையாக இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த ஏரியாவில் உள்ள சரௌண்டிங்கில் உள்ளவங்கெல்லாம் நடந்தே இந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. ஒரு சில சமயத்தில் இந்த இடம் ரொம்ப காலியாக இருக்கும். ஆனால் வீக்கெண்டு நம்ம போனதுனால செம்ம ஒரு கூட்டமாக இருந்தது. கூட்டத்தோடு போனாதாங்க அது ஒரு சந்தோஷமே கிடைக்கும் நமக்கு. ஃபேமிலியோட வீக்கெண்டை செம்மையாக என்ஜாய் பண்ணுறதுக்கு இது ஒரு பெஸ்ட்டான பிளேஸ்னே சொல்லலாம். குளிக்கலாம், சாப்பிடலாம், ஏகப்பட்ட ஸ்நாக்ஸ் கடை இருக்குது. அவங்கவுங்க வீட்டிலேருந்தும் சாப்பாடு கொண்டு வந்து இங்கே வச்சு சாப்பிட்றாங்க. அதுவும் இல்லாமல் இந்த சரௌண்டிங்லேயே இல்லாத ஸ்நாக்ஸ் கடையே இருக்காது. எல்லா விதமான ஸ்நாக்ஸும் இந்த இடத்துல கிடைக்குது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. இப்போ இந்த கம்மாக்குள்ளே இறங்க போகிறோம். காதே கிளியிற அளவுக்கு செம்ம ஒரு ஃபன்னியாக இருக்க போது பாருங்கள்.
லெஃப்ட்ல ஏன்டா போற? ஏய், சென்டரா போடா, சென்டரா போ. ஆ, ஒன்றும் செய்யாது, போங்க. ஏய், அங்கிட்டு போகாத, ராசி போடா. ரெடியா கிடக்குடா, போடா. இவ்வளோ இடம் கிடக்குடி, இங்கிட்டு வாடி. ஏய்.
DJ Victor.
ரியல் சவுண்டோட இந்த வீடியோ பார்க்கும்போது செம்மையாக இருந்ததில். இந்த இடத்துக்கு வந்திருந்தவங்க எல்லாருமே செம்மையாக என்ஜாய் பண்ணோம். நீங்களும் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.